சாத்தூர் அருகே வருவாய்த்துறை அமைச்சர் கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசி முகாம்களை துவக்கி வைத்தார். virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே நெல்மணி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் இருக்கன்குடி சமுதாய கூடம் ஆகிய பகுதிகளில் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran பொதுமக்களுக்காய் கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசி முகாம்களை துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை அதி தீவிரமாக பரவி வருகிறது. இதனால் உயிரிழப்பு அதிகரித்து வரும் நிலை அதிகமாக உள்ளது. இந்நிலையில் இதனை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் கொரோனா தடுப்பூசியும் கோவாக்சின் அல்லது கோவிஷீல்டு இவற்றில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக போட்டுக்கொள்ள அரசு அறிவுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று virudhunagar மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொரோனா தடுப்பூசி முகாம்களை துவக்கி வைத்தார். சாத்தூர் அருகே நென்மேனி மற்றும் இருக்கன்குடியில் கொரோனா தடுப்பூசி முகாம்களை துவக்கி வைத்த அமைச்சர் அரசு மருத்துவ குழுவினரிடம் கொரோனா பரவல் மற்றும் மருத்துவ பணி குறித்து கலந்து ஆலோசித்தார். பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்திருந்த பொதுமக்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் நிர்வாகம் சார்பில் கொண்டுவரப்பட்ட குடிநீர் மற்றும் உணவுப் பொட்டலத்தை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சாத்தூர் யூனியன் சேர்மன் நிர்மலா, திமுக ஒன்றிய செயலாளர் கடற்கரை ராஜ், முருகேசன், நென்மேனி ஊராட்சி மன்ற தலைவர் வேலம்மாள் சக்திவேல், இருக்கன்குடி ஊராட்சி மன்ற தலைவர் செந்தாமரை, கே மேட்டுப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துமாரியம்மன், மாரிமுத்து மற்றும் மருத்துவ வட்டார அலுவலர் ராஜ்குமார், மேற்பார்வையாளர் சரவணன் போத்திராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி, சாத்தூர் தாசில்தார் வெங்கடேசன், சாத்தூர் RDO Pushpa, Irukkankudi Mariamman கோவில் நிர்வாக அறங்காவலர் குழு உறுப்பினர் ராமமூர்த்தி, சாத்தூர் போலீஸ் துணை superintendent Ramakrishnan, Irukkankudi police inspector Umadevi ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கீழே கொஞ்சம் இறக்கு, கீழே கொஞ்சம் இறக்கு. எனக்கு ரொம்ப அப்பா வச்சிருக்கேன்டா.
அவர் இந்த இருக்கார்ல, என் பின்னாடி நிக்கிறவரு. சட்டை இருக்காதப்பா. டென்ஷன் ஆகாத.